அடி வாங்கின பிறகும் திருந்தல, மீண்டும் போர் வெடிக்கும். பாகிஸ்தான் திமிராக பேசும் அமைச்சர். நிலைமை பாருங்க, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில சில காலமா பயங்கர மோதல் போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா, அமைதி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போதே பாகிஸ்தான் அமைச்சர் கவாஜா ஆசிப் பேச்சுவார்த்தை ஃபெயில் ஆனா போர்தான், எங்களுக்கு வேற வழி இல்லன்னு பகிரங்கமா மிரட்டி இருக்காரு. அங்க துருக்கி, கத்தாருன்னு பெரிய நாடுகள் தலையிட்டு அக்டோபர்ல தான் ஒரு அமைதி ஒப்பந்தமே கொண்டு வந்தாங்க. ஆனா பாகிஸ்தான் இன்னும் தெஹ்ரீக் இ தாலிபான் TTP அமைப்பால எல்லை தாண்டி தாக்குதல் நடக்குதுன்னு சொல்லி ஒரு கண்காணிப்பு அமைப்பை வேற கேக்குது. இதோட இன்னொரு பெரிய திருப்பம் என்னன்னா, ஆப்கானிஸ்தான் ஒரு அதிரடி திட்டம் போட்டிருக்கு. இந்தியா மாதிரி சிந்து நதிநீர் திட்டத்திலிருந்து விலகுன மாதிரி இவங்களும் குனார் நதியில அணை கட்ட போறதா அறிவிச்சிருக்காங்க. அது கட்டி முடிச்சா பாகிஸ்தானுக்கு போற தண்ணி குறையும். எல்லையில ட்ரோன் தாக்குதல் பதிலடி. இப்போ தண்ணீருக்கும் பஞ்சாயத்துன்னு ரொம்ப சூடாயிடுச்சு. பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்படலைன்னா மத்திய ஆசியாவுல போர் வெடிக்கிற அபாயம் இருக்கு. இது நம்ம எல்லையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். போர்தான் தீர்வா இல்ல அமைதியா?